அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். நாளைக்கு ஒரு அருமையான விஷயத்தை ஆண்டாள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். எப்பயும் இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. நீங்கள் நினைத்தது எவ்வளவோ நினச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பகவானிடத்தில் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் தடாலுன்னுட்டு இந்த காரியத்தை பண்ணிவிடுங்க. அதாவது இதுக்கு என்னென்ன டோட்டல் சரண்டர்னு சொல்லுவோம். பகவானிடத்தில் போனால் இப்படி தான், என்னால் ஒன்றுமே முடியல, நீ தான் எனக்கு எல்லாம், உன்னை தவிர யாரும் இல்லை, எல்லா உறவும். அதைத்தான் ஆண்டாள் நமக்கு ரொம்ப அழகாக இந்த பாசுரத்திலே காட்டுகின்றாள். அந்த பாசுரத்தை ஒரு தரம் பார்த்துடலாம் இல்லையா? கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். ரொம்ப அழகான பாசுரம். பகவான் இவர்களை போய் ரொம்ப சோதனை பண்ணுறானா. நீங்கள் அதை படிச்சிருக்கிறீங்களா, இதை படிச்சிருக்கீங்களா, சாஸ்திரம் தெரியுமா, வேத அறிவு இருக்கா, தவம் பண்ணியிருக்கிறீங்களா, தானம் கொடுத்துருக்கிறீங்களா, எதுவுமே கிடையாது, என்கிட்ட எதுவுமே கேட்காது. கறவைகள் பசுமாட்டுக்கு பின்னாடி போய் கானம் காட்டில் போயிட்டு சாப்பிடுவோம், அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே வேலை. சாத்திய உபாயம் என்று சொல்லுவார்கள். கர்ம, ஞான, பக்தி இதெல்லாம் ஒரு வே. இத்தனை யோகங்களையும் பகவான் கீதையிலே சொல்லிவிட்டு இதெல்லாம் விட்டுட்டு சர்வதர்மான் பரித்தேச்ச எல்லாத்தையும் விட்டுவிட்டு மிக எளிதாக என்னுடைய திருவடியை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டால் இவைகள் காப்பாற்றலாம், காப்பாற்றாமல் விடலாம். ஆனால் இந்த திருவடி உன்னை காப்பாற்றுவதை தவிர வேறு எதுவும் செய்யாது. மிச்ச வித்தைகளெல்லாம் கைவிட்டாலும் இது கைவிடாத தின்கடல்களாக இருக்கும். அதனால தான் வள்ளுவர் கூட பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதை தெரிந்து கொண்டார்களாம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம், எங்களுக்கு வேற படிப்பெல்லாம் கிடையாது, உன்னை தவிர, ஒரு பிராக்கெட்ல போட்டுக்கணும், உன்னை தவிர வேறு அறிவு எதுவும் இல்லாத, லோகாயதமான அறிவுகள் இல்லாம பகவான் தான் எங்களுக்கு எல்லாம் என்று நினைக்கக்கூடிய, கண்ணனே எல்லாம் என்று நினைக்கக்கூடிய அறிவை தவிர வேறு அறிவு இல்லாத, அதிலே எல்லாம் அடங்கி போச்சு. இந்த ஒரு ஞானத்தோடு போய் பகவான் காலடியில் விழுந்தா அவன் நிச்சயமாக நமக்கு பொறுப்பெல்லாம் அவன் எடுத்துப்பான், நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்றால் காப்பாற்ற வேண்டிய என்ற 9 வகை உறவுல நம்ம எல்லாம் அவனுடைய சொத்து, அவன் சொத்துக்கு உரியவன், சொத்துக்கு உரியவன் சொத்தை எப்படி கைவிடுவான் என்கிற ஞானம்தான் அந்த 9 வகை உறவுல ஒரு நியாயம். நாமெல்லாம் காப்பாற்றப்படுகின்ற பொருள்கள், காப்பாற்றுபவன் அவன். நாம் பெண்ணின் ஸ்தானத்திலே, மனைவியின் ஸ்தானத்திலே இருக்கிறோம். நமக்கு தலைவனாக கணவனாக அவன் இருக்கிறான். அதனால்தான் ஆத்ம விவாகம் என்று இறப்பை கூட வைணவத்தில் சொல்லுவார்கள்.
நாம் தாங்கப்படுகின்ற பொருள், அவன் அந்த பொருளை தாங்குகின்றவன். நாம் வெறும் உடல் தேகம் அவனுக்கு, அவன்தான் இதை செலுத்துகின்ற அந்த உயிர். இப்படி பல வகையான உறவுகள் இருக்கு. நாம் அறிவதற்காக முயற்சி செய்பவர்கள் அறிய வேண்டிய பொருள் அவன். நாமெல்லாம் அவனுடைய அனுபவம், நம்மை அனுபவிப்பவன் அவன். இப்படி பலவிதமான உறவுகள் இருக்கு. இதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த அறிவை தவிர நீதான் எல்லாம் என்பது நாங்கள் அறிந்து கொண்ட பிறகு மற்ற அறிவெல்லாம் நீ சொல்லக்கூடிய கர்ம ஞான பக்தி பிரபத்தி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னுறாங்க. உடனே சரி இதெல்லாம் விட்டுட வேண்டியது தானேன்னு சொன்னால், உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோமே, நாங்கள் ஒன்றை வந்து பார்க்க வேண்டியதில்லை, நீ இல்லை எங்களை பார்க்க வந்த, இந்த ஆயர் குலத்திலே தோன்றிய அணிவிளக்காக நீ அல்லவா தோன்றினாய், எங்களுடைய பிரார்த்தனை எதுவும் கிடையாது, நீயாக தேர்ந்தெடுத்து வந்து தோன்றிய குலத்தை நீ அல்லவா காப்பாற்ற வேண்டும். அந்த புண்ணியம் நாங்கள் பண்ணுறதால தானே இந்த உலகத்திலே இந்த குலத்தை சாது சலியும் சாது ஜனங்களை நலியும் கஞ்சனை சாதித்து என்கிறார் இல்லையா, சாதுக்கள் எங்களை காப்பாற்ற வேண்டியது நீதானே, அதுதானே உன்னுடைய பிரதிக்கினை. அதனால் நீ வந்திருக்கிற, நீ தான் புண்ணியம் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கிறேங்கிற, நீ தான் அதாவது பாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்தன்று என்னுள் புகுந்தான், கோரமாதவம் செய்தனன் கொல்லறியேன் அப்படிங்கிறார். நான் என்ன தபஸ் பண்ண, நீ இல்லை தபஸ் பண்ண அப்படிங்கிறார். அப்படி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க, சரி உங்களுக்கு எதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் அருள் புரிகிறதுன்னு பகவான் கேட்கும்போது, எங்ககிட்ட நிறைய குறை இருக்குது, படிப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு குலத்தில் வந்து பிறந்துட்டோம், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம், இந்த குறையை நீ தானே நிவர்த்தி பண்ணணும், நீ தானே எங்களை கையிலாக கொடுத்து தூக்கி விடணும். சரி தூக்கி விடணும்னா எனக்கு நீ குறை ஒன்றும் இல்லாதவன், நாங்கள் குறை உள்ளவர்கள், நீ இருப்பவன், நான் இல்லாதவர்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர் தானே கொடுக்க முடியும், நீ செல்வம் வைத்து கொண்டிருக்கிறாய், நாங்கள் பரம ஏழைகளாக இருக்கிறோம், அதனால் நீ தானே கொடுக்கணும்னு சொல்லி குறை ஒன்றும் இல்லாத, அப்படி குறை ஒன்றுமில்லாத நாராயணன்னு சொல்லலை, பரமபதத்திலும் இல்லாத சீர்மை உனக்கு இந்த கோவிந்த பட்டாபிஷேகத்தாலே இந்த நிலவுலகத்திலே கண்ணனுடைய அவதாரத்திலே கிடைத்திருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், வேற நாமங்களெல்லாம் காப்பாற்றவில்லை. எந்த நாமம் திரௌபதியை காப்பாற்றியதுன்னு சொன்னால், நாமியாகிய கண்ணன் கூட வர முடியாத நிலையிலே கோவிந்தா என்று அழைத்த கோவிந்தா ரட்சமாம் சரணாகதம் ஆறாகி இரு தடங்கண் எல்லாம் அழகம் சோர கை சோர மெய் சோர வேறொன்றும் கூறாமல் கோவிந்தா என்று கூற அந்த கோவிந்த நாமம் காப்பாற்றியதான். அதனால இந்த அதாவது அந்த நாமத்தை உடையவனுக்கு கூட ருணம் பிரவர்த்தையே என்னட்டு போய் நேரடியாக திரௌபதியை காப்பாற்ற முடியவில்லையே என்கிற ஆற்றாமை அவருக்கு திருவடி ஜோதிக்கு போகும் வரை இருந்ததான். ஆனால் இந்த நாமத்துக்கு அந்த குறையே கிடையாது. அது வந்து கண்ணன் காப்பாற்றாவிட்டாலும் கண்ணனுடைய நாமமாகிய கோவிந்த நாமம் வந்து காப்பாற்றி விட்டது என்பதால் தான் எளியோர்களெல்லாம் கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறார்கள். அதனால் பகவானிடத்திலே போயிட்டு நீங்கள் இந்த கோவிந்த நாமத்தை சொல்லி அழைக்க வேண்டும். உந்தனை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையும் குறைவன்றும் இல்லாத கோவிந்தா, உன்னோடு அந்த உறவானது எப்பொழுதும் பற்றி தொடருகின்ற உறவு. அந்த உறவு உன்னாலையும் ஒழிக்க முடியாது, எங்களாலையும் விட முடியாது, உன்னோடு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அப்போ கேட்குறான், இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு கோவிந்தநாமந்தான் உயர்வு, அதுதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் சொல்கிறீங்களே, இப்போ இவ்வளவு நாளாக நீங்கள் நாராயணனே மாதவனே இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னவனே, ஏன் நாங்கள் தான் சொல்லிட்டோம் இல்லையா, ஒன்றும் தெரியாதவங்கன்னுட்டு ஏதோ தெரியாதனமாக சொல்லிட்டோம், அதுக்காக நான் உங்களிடத்திலே நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோன்னு பகவானிடத்திலே கேட்கிறார்களாம். தப்பு பண்ணால் கூட பகவானிடத்தில் போய் மன்னிப்பு கேட்டால் அவன் பெருந்தன்மையோடு மன்னித்து நமக்கு அருள் புரிகிறான். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் ஏதோ மற்றவங்க சொன்னாங்கிறது இதெல்லாம் உன்னிடத்திலே இருக்கக்கூடிய பிரியமின்மையாலே வந்தது கிடையாது. அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும், அதுக்காக கோச்சிக்காத. இறைவா நீதான் எங்களுக்கு இறைவன், தாராய் நீதான் தர வேண்டும், பறை நீதான் எங்களுக்கு தொண்டு ஐஸ்வர்யம், எங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தர வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த பாடலை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். நினைத்தது நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பகவானிடத்திலே பிரார்த்திக்கும் போது நீங்கள் தடால் என்று உங்களுடைய கை முதல் இரண்டு கைகளையும் விரித்து அவனிடத்திலே நான் எதுவுமே தெரியாதவனாக இருக்கிறேன், உன்னையே நம்பி வந்திருக்கிறேன் என்று சொல்லி சரணடையுங்கள். உங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொள்வான். உங்களுக்கு வேண்டிய அத்தனை அருளையும் அவன் மழையாக பொழிவான்.